ஆட்டம் கிட்டுங்க, ஆகாசமே நடுங்க, எட்டாத சூரியனா கொதிக்க கருப்பு வராரா. நெருப்பு பார்வையில கருப்பு இடி போல இறங்கி அம்பலத்தில் வாக்கு சொல்ல தங்க கருப்பு வராரா. கருப்பான தேகம் படைவல்லும் வீரம் அஞ்சு மலை காவல்கார வாயா வாயா கருப்பா. உன்னை நம்பி வந்தோம், நீதி கேட்டு நின்றோம், நெஞ்சருக்கும் வேதனைய தீர்த்து வைக்க வாயா சபரி கருப்பா. ஹாய்! சுவாமியே சரணமையப்பா, கருப்பன சுவாமியே சரணமையப்பா. சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, கொரிய கருப்பு, சின்ன கருப்பு, எல்லா கருப்பு, முத்து கருப்பு, மாலை கருப்பு, வேட்ட கருப்பு. சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமி சரணம், கருப்பு வரணும். மேல சத்தம் கொட்டி முழங்கிட பூதகணங்களும் வந்து வணங்கிட வேட்டையாட கருப்பு சாமி இறங்கி வராரா. ரூபா தூக்கி கையில் விசிறிட மாயப்பிணிகளும் கண்டு பதறிட அனல் பறக்க பெரிய கருப்பு பாங்கி வராரா.
மேல சத்தம் கொட்டி முழங்கிட பூதகணங்களும் வந்து வணங்கிட வேட்டையாட கருப்பு சாமி
இறங்கி வராரா.
ரூபா தூக்கி கையில் விசிறிட மாயப்பிணிகளும் கண்டு பதறிட அனல் பறக்க பெரிய கருப்பு
பாங்கி வராரா. இடிமுடி தூக்கி சுமந்து வரும் பக்தரின் நிலையை நிழலாக பின்தொடர்ந்து காத்திடு கருப்பா. காடு மலை கடந்து வரும் பிள்ளைகள் உயிரை காவலுக்கு முன் சென்று காத்திடு கருப்பா. எங்கள் உதிரம் முழுதுமே உன் நாமம் கருப்பா, சபரிமலையில் வாழும் எங்கள் வீர கருப்பா. எங்கள் உதிரம் முழுதுமே உன் நாமம் கருப்பா, சபரிமலையில் வாழும் எங்கள் வீர கருப்பா. மேளம் மேளம்
மேல சத்தம் கொட்டி முழங்கிட பூதகணங்களும் வந்து வணங்கிட வேட்டையாட கருப்பு சாமி
இறங்கி வராரா. ரூபா தூக்கி கையில் விசிறிட மாயப்பிணிகளும் கண்டு பதறிட அனல் பறக்க பெரிய கருப்பு பாஞ்சி வராரா. வில்லாதி வில்லனுக்கே எங்கம்மா வீரமா எனக்கு
காவலனாக நிற்பவரா எங்க முத்து கருப்பனடா.
சந்தன பொட்டு வச்சு கையில் ஒரு கல்லு பெரம்பெடுத்து
பாதாள வேட்டையாடி வரும் எங்க கோட்டை கருப்பனடா.
கல்லும் இங்கு பொன்னாக சொல்லும் ஐயப்பன் நாமமே தேனாக சபரிமலையில் நாயகரா எங்களை காத்திட வாரும் ஐயா. கொட்டு சத்தம் இங்கு கொட்டி வந்தோம், ஐயப்ப பாடல பாடி வந்தோம். வேதனை போக சோதனை தீர ஐயப்ப சாமியே வாரும் ஐயா. பட்ட உரும கட்டி குழுங்கோ மாறிட்டுப்பு பொட்டி கட்டி
உக்கிர ரூபத்தில் நிற்பவரா எங்க சாட்ட கருப்பனடா.
கட்டு சலங்க சத்தம் உழவும் கடல்ல அலசி வர
ஆடி வேட்டை இங்கு ஆடி வரும் எங்க வேட்டை கருப்பனடா.
மேகம் போல வந்து காக்கும் கருப்பு சாமி, நம்பி வரும் மக்களுக்கு நல்ல வழி காமி. கோடான கோடி பக்தர் பாவங்களை வேண்டி காடு மலை கடந்து வரும் ஒன்ன இங்கே வேண்டி. வெள்ள குதிரையில
கருப்பு ஆவேசம் கொண்டு வரா.
அக்னியில் எழுந்து கருப்பு ஆகாசமே பொளந்து மக்களையே காத்திடவே வேகமா ஓடி வரா.
மேல சத்தம் கொட்டி முழங்கிட்ட பூதகணங்களும் வந்து வணங்கிட்ட வேட்டையாட கருப்பு சாமி
இறங்கி வராரா. பட்ட ரூபா தூக்கி கையில் விசிறிட மாயப்பிணிகளும் கண்டு பதறிட அனல் பறக்க பெரிய கருப்பு பாஞ்சி வராரா.
மேனி கொண்டு அழகு கருப்பு பட்டுடுத்தி முறுக்கி திமிரி நிற்பவரா எங்க ஒண்டி கருப்பனடா. மந்திர தந்திரமும் கருப்பு மகிமைய பாடி வர மரங்களை அள்ளி கொடுத்திடும் சண்டி கருப்பனடா.
கோவிலுக்கு ஆண்டவரா மல உச்சியில் ஜோதியை நிற்பவரா. ஐம்புலி மேல் பவனி வந்து பக்தரை பிடியில் தீபவரா. சபரிமலையில் வாசகனா வீர திலக நெற்றியில் கொஞ்ச வரா. உச்சி மலையில் பொழுதுதையா ஐயப்ப பேச கொலையிலே.
கருணாயும் சங்கிடியும் திமிரும் கரிமடு எல்லையில அருவா தூக்கி வந்துடுவார் எங்க சமய கருப்பனடா.
எல்லாம் பொறுத்து சீறி அங்காரமா எழுந்து
நீதிகள் ஓங்க வாக்கு சொல்லும் எங்க வேம்பு கருப்பனடா.
18 படிக்கு காவல் நிற்கும் எங்க கருப்பு சாமி, அங்காரமா எழுந்து விட்டா தாங்காது இந்த பூமி. இந்த சபரிமலை காடு எங்கும் கற்பம் பேர சொல்ல உன் பார்வை பட்டு விலகுதையா கர்ம வினைகள் மெல்ல.
ஏந்திக்கிட்டு ஓடி கடல் அலசி வந்து பிணிகளையே விரட்டி காவலி நின்றுடுவார்.
பம்ப நதி கரையில் குளித்து கரிமலை ஏறி வந்து அள்ளி கொடுத்திடுவார்.
மேல சத்தம் கொட்டி முழங்கிட்ட பூதகணங்களும் வந்து வணங்கிட்ட வேட்டையாட கருப்பு சாமி
ரூபா தூக்கி கையில் விசிறிட மாய பிணிகளும் கண்டு பதறிட அனல் பறக்க பெரிய கருப்பு பாய்ச்சி வராரா. 18ஆம் அடி கருப்பு சாமி.
சபரிமலைக்கு சாமி வரா வரா வாரா வாரா கருப்பஞ்சாமி வீராவேச குதிரை ஏறி கருப்பசாமி. காடாலும் கருப்பஞ்சாமி காவலுக்கு வாரா வாரா கோடாளி கொண்ட போட்டு கொக்கிரகு சூடி வாரா மலையாள கருப்பசாமி மலையை தேடி வாரா வாரா பொலிகாட்டு புளிய போல நரிவேட்டை ஆடி வாரா போகாமல் காவல் கொண்டு போகாமல் காவல் கொண்டு குருவாக கருப்பன் உண்டு ஏங்காத ஏவல் கொண்டு தருவானா பலனை இன்று. கருப்பசாமி கோட்டை கருப்பசாமி கருப்ப மிரட்டல் கேட்டு ஆட்டம் அடங்கும் பூமி. கருப்பசாமி பெரிய கருப்பசாமி எங்க கருப்பசாமி காவல் காக்கும் சாமி. வரா வரா வாரா வாரா கருப்பசாமி வீராவேச குதிரை ஏறி கருப்பசாமி. பூங்காவன கருப்பசாமி பொடி பூசி வாரா வாரா பூங்காவனம் மலையை கண்டு தடி கொண்டு காக்க வாரா ஆடுவரி கருப்பசாமி நாட மொழி பேசி வாரா வானமுட்டி இடி இடிக்க சலங்க சத்தம் போட்டு வாரா காத்துக்கு காவல் கொண்டு காத்துக்கு காவல் கொண்டு கலங்காத காட்டில் நின்று பார்த்துக்க கருப்பன் உண்டு, பயமில்லை பயணம் நன்று. கருப்பசாமி ஆடி கழிக்கும் சாமி, கருப்பன் கழிக்கும் நேரம் ஆசை பலிக்கும் சாமி. கருப்பசாமி கொல்லி மலையின் சாமி, எங்க கருப்பசாமி பெரிய கருப்பசாமி. வரா வரா வாரா வாரா கருப்பசாமி, வீராவேச குதிரை ஏறி கருப்பசாமி. வரா வரா வாரா வாரா கருப்பசாமி, வீராவேச குதிரை ஏறி கருப்பசாமி. அந்த வாரா இந்த வாரா கருப்பசாமி, ஆவேசமா உரிமை வாரா கருப்பசாமி. கருப்பசாமி மீச கருத்த சாமி, கருப்ப அளவ பார்த்து சூடம் கொளுத்தி சாமி. கருப்பசாமி அழகு கருப்பசாமி, கருப்ப கூட்டி போவா சபரிமலைக்கு சாமி. வரா வரா வாரா வாரா கருப்பசாமி, வீராவேச குதிரை ஏறி கருப்பசாமி.
அப்படின்னு வர ஆயிரம் 1,00,000 பேர் நம்ம வந்து ஆலயத்துக்கு வர ஏற்பாடு பண்ணுவோம். நான் எப்படி வரோம்?
சரி,
நான் நிப்பாட்டி வச்சுக்கிறேன், எப்படி வரோம்?
வரேன்.
நீ வரையா?
திருப்பி
திருப்பி வரணுமா வரக்கூடாதா?
வரேன்.
அப்ப உனக்கு பைத்தியம் வரணுமா?
வர நல்லா இருக்குன்னு தான் வந்தேங்க.
நல்லா வந்து வர. இப்ப என்ன பண்ண இருக்கிற? இப்ப எப்படிடா இருக்கிற?
இப்போ ஓரளவு நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கிறியா? ஓரளவு இல்ல, நல்லாவே இருக்கிற.
ஆமாம்,
நீ சொல்ற எப்படி இருந்தான்?
நல்லா தான் சாமி. இப்போ முன்ன முன்ன பைத்தியம் மாதிரி ஆள் இதுமாரி இருந்தாலும் இப்போ நல்லா இருக்கிறான்.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்? பூசாரி அடிக்கிறதுக்கு வந்த நீ
ஆமாம் சாமி.
தெரியாது சாமி, சொல்கிறது கேளு.
தெரியாதா? உனக்கு ஒரு பேர் தான் என்ன எல்லாம் தெரியும். 2 பேர் கருப்புசாமி கரெக்டா கண்டுபிடிச்சோம்னா உன் பேர் என்ன?
சரி, ஆறுமுகம் அங்கம் தண்டு
அங்கமுத்துன்ற பேரை நான் தானே கண்டுபிடிச்சு போய் கால் விடுறப்பா. அப்படியே உனக்கு பேர் ஆறுமுகம், அங்கமுத்துன்னு இன்னொரு பேர் இருக்குன்னு நான் தான் வந்து கண்டுபிடிச்சோம்.
போதும், திரும்பி
உனக்கு வந்து மறைச்சு சொல்லிட்டா வெளிப்படைய சொல், அடே வெளிப்படைய சொல்லிட்டா, வெளிப்படைய சொல்லிட்டா சொல்லிட்டா நம்ம வந்து குழந்தை கொடுக்கறதுக்கான தகுதி நம்மளிடம் இல்லை.
எல்லாம் சொல்லு சாமி. ஆ சொல்லு, அதுக்கு தான் வந்தேன். ஆமாம், இதுதான் எங்கள் வீட்டில் குழந்தைன்னு கேட்குறேன்.
அதனால உன்னுடைய மனைவி நமக்கு குழந்தை பெறுவதற்கான கொடுக்கிற தகுதி இல்லை அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ஆமாம், தெரியாது சாமி.
தெரியலையா? அப்ப நீ வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லாதவனா
இங்கே வந்தப்போ தான் ஏதாவது குழந்தைன்னு கல்யாணம் பண்ணி குழந்தைன்னு தான் ஆசைப்பட்டேன்.
ஆசைப்பட்டியா? உனக்கு குழந்தை கொடுக்கிற தகுதி இல்லடா. எப்படி குழந்தை பிறக்கும்? யாராவது சேர்ந்த குழந்தை பிறக்கும்? ஆண் பெண் இருவரும் சேர்ந்த குழந்தை பிறக்கும். குழந்தை கொடுக்குற தகுதி இல்லை, என்ன பண்ணா?
நீ தான் சொல்லணும்.
நான் தான் கொடுக்கணுமா? அப்படி கேள்றா, நான் தான் தருவேன்.
சரி சாமி,
பக்கத்தில் ஒன்று அப்படி இருந்து
எப்படி குழந்தை 7 நாள் குழந்தை எப்படி இருக்கும்? நீ இல்லம்மா, உனக்கு பாக்கி உண்டு.
பாப்பா
கருப்புசாமி சொன்னா பாக்கு தவிர 132வது குழந்தை உனக்கு பாக்கி உண்டாப்பா. அவனை தான் சரி பண்ணணும், அவனுக்கு தான் நோய் நொடி இருக்கு.
பாப்பா கைக்கு பிடி போட்டு சாப்பிட்டு உள்ளுக்கு
படா சாப்பிட்றா, நீ தான் சாப்பிடணும், வாங்கி சாப்பிடா. அப்படியே குழந்தை பெறுவதற்கான தகுதி வந்து உன்னிடம் தான் குறை இருக்குதப்பா, நீ சாப்பிடுப்பா. எந்த மருத்துவமனையாலும் முடியாது உனக்கு வந்து குழந்தை பெற்று அவர் வந்து உனக்கு வந்து பேர் வச்சு கொடுத்தாங்க. வாக்கு நிப்பாட்டம் பார்த்துக்கலாம்பா. வெளியே 2 பேர் சைடு இல்லப்பா. வாக்கு என்று வந்து நிப்பாட்டக்கூடாது.
தூக்கிட்டு போ அந்த குழந்தைய.
வாக்கு நிப்பாட்டினா பெரிய இதை பண்ணி அது வந்து கருப்புசாமி உனக்கு குழந்தை பெறுவதான வாய்ப்பு வந்து ஆண் அப்படின்னு இப்படி ஆண் வழியால செயல்பட்ட வாய்ப்பு வந்து சிவனால் ஏற்பட்டு உனக்கு வந்து அமைச்சு கொடுத்தாச்சு, கொடுத்தாடுறேன்.
சைடில் ஆளுங்க புறவு ஆளுக்குமே சைடில்.
கொடுத்து அவர் வந்து நம்ம வந்து குழந்தை பெறுவதான பாய்த்தை ஏற்படுத்தி குழந்தை அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா.
கூப்பிட்டு வரேன் சாமி.
இங்கே கூட்டு வரியா? இங்கே வளகாப்பா உனக்கு நான் தானே நடத்தி கொடுப்பேன். கூடுறா, அதெல்லாம் கருப்புசாமி போடா. எல்லாம் கருப்புசாமி கோயிலுக்கு தான் வரும்.
வாங்க.
உனக்கு எல்லா வசதியும் கருப்புசாமி கோயில் நடத்தி கொடுக்க போடா. ஏழைப்பட்ட மகன் தான் பாண்டி பூசாரி பாக்கு. கருப்புசாமி தன் வளகாடி.